மூல நோயால் கஷ்டப்படுறீங்களா? உங்களுக்காக தான் இந்த வீடியோ, முழுசாக பாருங்கள். வீட்டிலேயே ஈஸியாக மூல நோய்க்கான மருந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் துத்தி இலை. இந்த மாதிரி தான் மெல்லிசாக இருக்கும். இதில் பூச்சி எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்லா பார்த்து எடுத்துக்கோங்க. இதை லைட்டாக கசக்குன்னா கொஞ்சம் கிழிஞ்சு போகிற மாதிரி ஆயிரும். இது ரோட்டு ஓரங்களில் கிடைக்கும். இந்த மாதிரி இலையை எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஒரு 10லேருந்து 12 அளவு இலை எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இதை அம்மியில் தான் அரைக்கணும், மிக்சியில் அரைக்கக்கூடாது. இப்போ இந்த இலையோட காம்பு பகுதியெல்லாம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பிச்சு அம்மியில் 4 தடவை நல்லா நசுக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா அரைப்பட்டால் போதும். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம அரைக்கணும். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் எடுத்து மாற்றி வச்சுக்கிடலாம். நம்ம ஒரு 12 இலை அளவுக்கு போட்டோம். அது மொத்தமே கொஞ்சமாக தான் இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் 100 மில்லி அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வேறு எந்த எண்ணெயும் சேர்க்கக்கூடாது. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச விழுதை போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலக்கிக்கோங்க. போட்டால் நல்லா முறை முறையாக வரும். இப்போ லைட் க்ரீன் கலரில் இருக்கும். இது அப்பப்போ நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா பொரிஞ்சு வரணும், கலர் மாறணும், ஆனால் கருகிடக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. இந்த மருந்தை நம்ம யூஸ் பண்ணும்போது ஹோட்டல் சாப்பாடு எதுவும் சாப்பிடக்கூடாது. நல்லா காரமான உணவுகள் எதுவுமே எடுத்துக்கக்கூடாது. அதோட வேல்ஷன் இருக்காது. இப்போ என்ன கலர் லைட் பச்சை கலரில் இருக்கும். இது இன்னும் நல்லா கலர் மாறணும். அது வரைக்கும் இதே மாதிரி அப்பப்போ கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலர் மாறிடுச்சு. கருகக்கூடாது. இந்த மாதிரி நல்லா டார்க் பச்சை கலரில் இருக்கணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிடலாம். இந்த ஒரு பக்கம் ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறணும். இப்போ ஒரு பவுலில் நல்லா ஒரு காட்டன் துணி எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ இதை அப்படியே வடிகட்டணும். நல்லா ஆறின பிறகு இந்த எண்ணெயை நல்லா வடிகட்டி வச்சுக்கோங்க. காய்ச்சின எல்லா எண்ணெயும் இந்த மாதிரி ஊற்றி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. உங்களால் எந்த அளவுக்கு பிழிய முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த எண்ணெயை நம்ம 2 மாதம் அளவுக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடலாம். இதை எப்படி யூஸ் பண்ணால், நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக எடுத்து மூளை இருக்க பகுதியில் போட்டுக்கிடலாம். இந்த எண்ணெயை 2 மாதம் அளவுக்கு நல்லா யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நல்லா கட்டியாக இருக்கும். ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வெளியில் வச்சா போதும், ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு தேவையில்லை. இது தொடர்ந்து போட்டுகிட்டே இருந்தால் மூல நோய் சீக்கிரமாகவே சரியாயிரும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.